Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் என்னென்ன உரங்கள் செடிங்களுக்கு கொடுத்தா செடி நல்லா வளரும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எப்சம் சால்ட்டு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம செடி வந்து ரீபாட் பண்ணோன்னே ரூட் ஷாக் ஆகாமல் இருக்கணும். அதுக்காக எப்சம் சால்ட்டு கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. இது வந்து அரை கிலோ பேக்கெட், விலை வந்து எழுபது ரூபா. இது வந்து கால் இரநூத்தம்பது கிராமும் கிடைக்கிது, முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எது உங்களுக்கு கிடைக்குதோ, ரேட் கம்மியாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வாங்கி போடுங்க. அரை லிட்டர் தண்ணிக்கு அரை ஸ்பூன் கலந்து ஊற்றி விடுங்க. தொட்டிகள் மேலேயும் ஒரு ஸ்பூன் போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் மண்புழு உரம் வந்து நம்ம பாட்டிங் மிக்ஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிடுவோம். சரியா? ரெண்டாவது உரம் வந்து மண்புழு உரம். இது வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். நம்ம ஆட்டுத்தோல் உரம், மாட்டுத்தோல் உரம் போடுறதோட மண்புழு உரம் ரொம்ப சேஃபான உரம். அது போட்டுக்கலாம் பாட்டிங் மிக்ஸில். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு எப்சம் சால்ட் போட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் ஹியூமிக் ஆசிட் போடணும். ஹியூமிக் ஆசிட் இருக்கு இல்லையா, அது லிக்விடாக ஊற்றலாம். அதுக்கப்புறம் எம்ஹெச்சி ப்ளஸ்ன்னு இருக்குது, இந்த உரம் இருக்கு இல்லையா, இதுவும் ரொம்ப சத்து உள்ள உரம். இது கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் செடிகளோட வளர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இந்த உரம் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. எம்ஹெச்சி ப்ளஸ் இதோட விலை எண்பது ரூபா. வேர்களோட வளர்ச்சி ஃபஸ்ட்டு வேர் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் செடியில் தளிர்கள் எல்லாமே ஸ்பீடாக வளரும். அதனால் வேருக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சத்துக்களும் இந்த உரத்தில் இருக்குது. இதுவும் நீங்கள் வாங்கினீங்கன்னா செடி வேகமாக வளரும். அதுக்கப்புறம் மீன் அமிலம். மீன் அமிலம் வந்து இலைகளுக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம், வேர்களுக்கும் ஊற்றி விடலாம். இதுவும் செடிகள் வந்து இப்போ வந்து தளிரே இல்லாமல் இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கெலாம் இது நம்ம கொடுக்கலாம். செடிகளில் வந்து வேகமாக தளிர் வந்துடும். ஸோ எப்சம் சால்ட்டும் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ செம்பருத்திலலாம் இலைகள் மஞ்சளாக இருக்கும் இல்லையா, அந்த இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது இலைகள் மஞ்சளாவது தடுக்கும் எப்சம் சால்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மீன் அமிலம் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். பஞ்சகாவியாக இருந்தால் அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சாஃப்ட் ஃபங்கிசைடு, இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ நம்ம வந்து பூ பூத்துருச்சு அப்படின்னு சொல்லி கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துலையே தண்ணி படும் இல்லையா, மறுநாள் செடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம், தண்ணி மேலே பட்டுருச்சு அப்படின்னா அந்த மேலேருந்து டைபேக் ஆகிட்டே வரும். இதை நம்ம தண்ணியில் கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டைபேக் ஆகாமல் செடியை வந்து காப்பாற்றுவோம். அதனால இது ரொம்ப அவசியம். இப்போ மேலே கருப்பாக மாறி இருக்குது இலை, அந்த கிளை வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா இதை கட் பண்ணிவிட்டு இந்த ஃபங்கிசைடு இது போட்டு விட்டீங்க அப்படின்னா செடி வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். இது விலை வந்து நாற்பது ரூபாய், இருபது கிராம் தான். ஸோ ஆன்லைன்லேயும் கிடைக்கிது இந்த சாஃப்ட் ஃபங்கிசைட், அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூக்கள் பூக்கணும் அப்படின்னும் போது நம்ம வந்து சாயில் செக்யூர், இது வந்து சாயில் செக்யூர் வந்து ஆர்கானிக் உரம் தான். அந்த மாதிரி ரோஸ் மிக்ஸும் ஆர்கானிக் உரம் இருக்குது, கெமிக்கல் இருக்குது. ஸோ கெமிக்கல்னால் அரை ஸ்பூன் போட்டால் போதும், ஆர்கானிக் உரம்னா ஒரு ஸ்பூன். இது ரெண்டுமே கத்தாழை கலந்து போடுங்க. அதுக்கப்புறம் டிஏபி, டிஏபி உரமும் நம்ம வெயில் காலன்றதுனால குறைஞ்ச அளவு பயன்படுத்தலாம். அது வந்து ரொம்ப முக்கியமான உரம் நான் போடுறது வந்து இதுதான். வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், முட்டை ஓடு, சாத்துக்குடி தோல், அதுக்கப்புறம் பூவும் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் சம்மர் டைம்லனா நிறையா இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி வெயிலில் காய வச்சு மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த உரம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு உரம். இதை நம்ம சின்ன செடியாக இருக்கும்போதே நம்ம இது கொடுக்கலாம். செடிங்களுக்கு ரொம்ப சேஃபான உரம். ஸோ இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும் தொட்டியில், அவ்வளோ நல்லா வரும் சின்ன செடிக்கு. பெரிய செடினா ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் அந்த உரம் நம்ம போடலாம். அந்த வாழைப்பழத்தூள், மாதுளம்பழத்தூள், முட்டை ஓடு செடிங்களுக்கு எல்லா சத்தும் கிடைச்சிரும். அது மாதிரி செடியில் குச்சி மட்டும் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்தால் ரூட்டு ஃபஸ்ட்டு நல்லா வளரணும். அப்போ வந்து இந்த எம்ஹெச்சி ப்ளஸ் அதுக்கப்புறம் ஹியூமிக் ஆசிட், இந்த ரெண்டு உரங்கள் குச்சி மட்டும் இருக்கிற செடிங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா செடி நல்லா வேகமாக தளிர் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா உரமாக இருக்குது. பூக்களே பூக்களை அப்படின்னு சொல்கிறவங்க ரோஸ் மிக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். டிஏபி, ரோஸ் மிக்ஸ் இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் போட்டு விடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பூக்கள் பூக்கும். ஸோ நான் சொல்ல ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு, நாங்கள் மற்ற உரங்கள் கொடுத்துட்டோம் அப்படியும் பூக்கலன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உரங்கள் வாங்கி நீங்கள் செடிங்களுக்கு போடுங்க. கண்டிப்பாக உங்கள் செடி மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும். போக நம்ம செடிங்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வெங்காயத்தோல் ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, வெங்காயத்தோல் ஊற வச்ச தண்ணி, பீட்ரூட் தோல் ஊற வச்ச தண்ணி, அதெல்லாமே நீங்கள் இதுக்கு பதிலாக கொடுக்கலாம். செடி நல்லா வளரும். ஸோ எப்போவுமே இந்த அமி மீன் அமிலம் நம்மளால் வாங்கி ரொம்ப செலவு பண்ண முடியாது. செடி ரொம்ப டேமேஜாக இருக்குது, டல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து மொட்டுக்கர்கள், நுனிக்கர்கள், சம்மர் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. மொட்டுக்கர்கள், நுனிக்கர்கள் எதுவுமே வரல அது யூஸ் பண்ணதுக்கப்புறம். ஸோ பிளான்ட் ரொம்ப சேஃபாக இருக்குது இந்த சம்மருக்கு. அதுக்கப்புறம் மாட்டு தொழு உரம் எப்போ போடணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மழை காலத்தில் தான் போடணும். ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, நான் மாட்டு தொழு உரம் வந்து டெய்லி தண்ணியில் கலந்து ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க செடி ரொம்ப காஞ்சிருச்சு. அதனால் தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் அது ஊற்றிடாதீங்க மாட்டு தொழு உரத்தை, அது ரொம்ப ஹீட்டு. ஸோ இது வந்து வேர்களுக்கெல்லாம் ரொம்ப சேஃபான உரம். கத்தாழை இருந்தால் நீங்கள் கத்தாழை ஜூஸ் கொடுக்கலாம். ஸோ எம்ஹெச்சி ப்ளஸ் இருந்ததுன்னா இது போடுங்க, இல்லை கத்தாழை இருந்ததுன்னா இதுக்கு ஆப்ஷன் வந்து கத்தாழை. ஸோ அது ரெண்டுமே சேம் ரிசல்ட்டு உங்களுக்கு தரும். கத்தாழை ஜூஸ் எடுத்து நீங்கள் செடிங்களுக்கு கொடுக்கலாம். அதுவும் ஒரு ரூட்டிங் ஹார்மோன் தான். அது மாதிரி ஹியூமிக் ஆசிடும் ரூட்டிங் ஹார்மோன் தான். இதுவும் நம்ம செடிகள் வேரோட வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்தெந்த உரங்கள் எது எது போடணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மாதிரி சாத்துக்குடி தோல் இருந்தால் அதுவும் நீங்கள் வந்து லிக்விடாக கலந்து செடிங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை திட உரமாக யூஸ் பண்ணலாம். இது போக ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, தினமும் நம்ம உரம் காட்டின உடனே டெய்லி நம்ம இந்த உரம் போடணும் போல் அப்படின்னு நினச்சி தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. பெரிய செடி அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை லிக்விட் உரம் கொடுத்தா போதும். திட உரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும் பெரிய செடிக்கு. சின்ன செடி அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் லிக்விட் உரமும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை திட உரம் கொடுத்தா போதும். ஸோ இதுக்கு இடையில இந்த எந்த உரமும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இந்த அளவு நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். செடிகள் நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக வளரும். ஸோ இது போக நிறைய உரம் லிக்விட் உரம் இருக்குது. எல்லாமே ஆர்கானிக் தான். நம்ம வெஜிடபிள் வேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுதான் நிறைய உரம் நான் சொல்லிகிட்ருப்பேன். ஸோ அதுவும் நீங்கள் செடிங்களுக்கு கொடுங்க, உங்கள் செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ ரொம்ப செலவில்லாத உரம் அப்படின்னா அந்த வாழைப்பழத்தூள், மாதுளம்பழத்தூள், முட்டை ஓடு மோஸ்ட்லி நான் அதுதான் போடுவேன். செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ ஒரு சிலருக்கு டைம் இருக்காது அதெல்லாம் ரெடி பண்ணுறது. ஸோ அவங்களுக்காக இந்த உரங்கள்லாம் நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.